நம்ம சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ள போகிறோம்.
थोड़ी ही देर में रवाना होगी।
உங்களையும் கூட்டு போகிற டிஜிட்டலாக இந்த வீடியோ எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம். இப்போ குற்றாலத்தை குதூகலமாக்க போகிறோம். அருவி இந்த பக்கம் நிற்கும் போது இங்கேருந்து அடிக்கிற மாதிரி இருக்கு. அதுவே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து உங்களுக்கு காற்று வருது.
எங்க நம்ம போறோம்? ஃபால்ஸுக்கு போறோம்.
ஐயப்போ.
Pebbles Tamil.
Okay viewers, first நம்ம பார்க்க இருக்கிறது குத்தாலத்துக்கு தான் வந்திருக்கேன். குத்தாலத்தில் தான் குளிக்க போகிறோம். குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா. ரெண்டாவது நாள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த தென்காசியில் இருக்கிற குற்றாலம் தாங்க. நான் இங்கே தென்காசியிலேருந்து தான் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நேற்று நம்ம பார்த்தது தென்காசி, திருநெல்வேலி, Achankovil, பாபநாசம். பார்ட் 2 ரெண்டாவது நாள் இப்போ நம்ம சபரிமலைக்கு தான் பயணிக்க போகிறோம். என்னுடைய வாண்டுகள் குளிக்கின்றது. ரெண்டாவது நாள் மார்னிங் இப்போ குற்றாலத்தில் தான் குளிக்க வந்திருக்கேன். இந்த ஃபால்ஸை குளிக்கிறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. சதக்கு சதக்கு எப்படி சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கேருந்து குளிச்சுட்டோம். வாங்க அடுத்து என்ன கோயில் போகலான்றதை பார்க்கலாம். இந்த ஃபால்ஸுக்கு முன்னாடியே திருக்குற்றாலீஸ்வரர் கோயில் இருக்கு. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது விசிட் பண்ணலாம். காலையில் வந்து கண்ணன் டீயில் டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், உப்புமா சாப்பிடலாம், மெதுவடை சாப்பிடலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் குற்றாலமும் இருக்குது. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம், ஸ்டார்ட் பண்ணலாம்.
கண்ணன் டீ கடைன்னு ஒரு இடத்துல இருக்கும். நம்ம இப்போ நம்மளுக்கு வந்து 2 hours travel to Kulathupuzha வந்து புழாக்கு அப்புறம் ஐயப்பன் பேலஸ் போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறாங்க.
ஆரியங்காவுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம ரீச் ஆயிருக்கிறது Kulathu Puzhai டெம்பிள். இப்போ டைம் 6:45. பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இப்போ வந்து ரீச் பண்ணியிருக்கிறது Kulathu Puzhai டெம்பிள். இங்கே ஒரு முக்கிய வழிபாடுன்னு பார்த்தா மீனூட்டு வழிபாடு. மீன்களுக்கு இங்கே பொறி கடலை எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ வாங்க.
മുഴുവൻ സ്വാമി ഭക്തരും കന്നിസ്വാമിമാരും അയ്യപ്പന്റെ ധർമ്മശാസ്താവിന്റെ കൃപാകടാക്ഷങ്ങൾക്ക് പാത്രീഭൂതരാകുവാൻ ഭക്തിയാദരപൂർവ്വം അറിയിക്കുന്നു.
நீங்கள் குழந்தை வரம் வேண்டி இங்கே தொட்டில் கட்டுற வழக்கமும் இருக்குது.
ബാലശാസ്താവിന്റെ ഇഷ്ട വഴിപാടായ മീനൂട്ട് വഴിപാട് ബാലശാസ്താവിന്റെ ദർശന
கோயிலிருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
காலையில் 5 மணிக்கு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். 6:45க்கு நம்ம குளத்துப்புழை வந்தோம். குளத்துப்புழையிலேருந்து சுவாமி கும்பிட்டு ஒரு 1 ஹவர் ஜேர்னியில் இங்கே 8 மணி ஆகுது. நம்ம வந்திருக்கிறது புனலூருக்கு தான். புனலூரில் உங்களுக்கு இங்கே சரவண பவன் தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. ஃபுட்டு நல்லாயிருக்கும். இப்போ இங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பலாங்க. பந்தளம் கோயில் தாண்டி நீங்கள் வரும்பொழுது இருக்கிறது தான் இந்த தூக்கு பாலம். இங்கே ஒரு பெரிய ஒரு பாலம் இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக குளத்துப்புழையிலேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். வர்ற வழியில் அடூர்னு ஒரு முக்கியமான மெயின் சிட்டியை கிராஸ் பண்ணி பந்தளத்துக்கு வந்திருக்கோம். தூக்கு பாலம் தாண்டி இருக்கிறது தாங்க சிவன் கோயில். சிவன் கோயிலும் அரண்மனையும் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கைப்புழா அரண்மனை இங்கே இருக்கான்றது தான் பார்க்க போகிறோம். கைப்புழா பேலஸை பார்க்கறதுக்கு தூக்கு பாலம் தாண்டி நடந்து வந்த போது இங்கே கண்ணு கெட்டுற தூரத்தில் எங்களால் பேலஸை பார்க்க முடியல. ஸோ தூக்கு பாலத்துக்கு முன்னாடியே இருக்கிற பழைய அரண்மனையவே பார்க்கலான்ட்டு இப்போ திரும்ப நம்ம தூக்கு பாலத்தை கிராஸ் பண்ணி தான் போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த பந்தளம் ஐயப்பன் டெம்பிள். இந்த டெம்பிளுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் ஓகே அரண்மனை.
என்ட்ரன்ஸ்
பாருங்கள், பார்ப்போம். இந்த அரண்மனையிலிருந்து வேறு என்ன தெரிகிறது?
பக்கத்துல இருக்கலாம்.
அருகில் இருந்து தண்ணீர் எடுத்து குளிக்கலாமா? இவ்வளவு பெரிய ஆறு இருக்கும் பொழுது யாராவது போய் கப்பில் தண்ணி எடுப்பார்களா? இந்த கோவிலுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் இந்த பந்தளம் ரிவர்.
இவ்வளோ ஃபோர்ஸ்ல போனா யாருமே குளிக்க முடியாது.
இந்த அரண்மனை பேலஸ் அண்ட் கோவில் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இங்கே உங்களுக்கு ஐயப்பன் தான் இருக்காரு. தண்ணியோட ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்போ அடுத்து நான் போக போகிறது Erumeli பந்தளம் கோயிலிருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இப்பொழுது வாங்க போவோம். எரிமேலிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் பாபர் சாமி மசூதி. Let's start the dance. October ஓப்பனிங்கே full பிளாக்காக தான் இருக்குது. நாங்கள் பார்க்கலாம். நிலக்கல் தாண்டி Pamba வரைக்கும் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். பம்பாவில் குளிச்சுட்டு இப்போ மேலே சன்னிதானத்துக்கு தாங்க ஏற போகிறேன். இங்கே லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே சபரிமலையில் நான் வந்த நாள் பார்த்தீங்கன்னா மழை தாங்க பெஞ்சிட்டு இருந்தது.
மலைக்கு வரும்போது மழை. மூணாவது ஷெட்டு வரைக்கும் உங்களுக்கு டோலி அவைலபிளாக இருக்கும். டயர்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் டோலியெல்லாம் புக் பண்ணுறதா இருந்தால் இந்த மூணாவது ஷெட்லேருந்து புக் பண்ணலாம். அப்பாச்சி மேடு வரைக்கும் 14 ஷெட்டு. கூட்டம் இந்த அக்டோபர் மாதமும் அதிகமாக தாங்க இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சபரி பீடம். இங்கே கன்னிசாமிகள் சபரி பீடத்தில் குச்சி குத்திட்டு தாங்க வரணும். இப்போது மேலே சன்னிதானத்துக்கிட்ட நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. சுவாமியே சரணமையப்பா. இந்த ஷெட்டில் இருந்து உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 1 ஹவராவது ஆகும் சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு. இந்த ஷெட்டுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் உங்களுக்கு சன்னிதானத்தோட ஹாஸ்பிட்டலுங்க. கோவிலில் சன்னிதானம் முன்னாடி கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 4 to 5 hours wait பண்ணி சாமி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. நான் சாமியை பார்த்துட்டு அடுத்த நாள் தான் இந்த சன்னிதானத்துலேருந்து கிளம்புனேன். எனக்கு ரொம்பவே ஒரு நல்ல தரிசனமாக இருந்ததுங்க. நெய் பிரிக்கிறது. மலைக்கு வரும்போது இப்படி வரணும். அங்கே குறைஞ்சது ஒரு 30-40 இது இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தடவை அரவண பாயசம் 125 ரூபாய்க்கு சேல்ஸில் இருந்தது. சபரிமலையின் பிரசாதம். ஓகே வியூவர்ஸ், புது வழிகளை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. சந்தோஷமாக வாங்க, சபரிமலை தர்மசாஸ்தாவை தரிசிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க.
அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மனமும் முகமும் மலர்ந்து விருந்தினர்களை அழைத்து நன்றாக உபசரிப்பவன் இல்லத்தில் செல்வம் குறையாது. எப்போதும் திருமகள் மகிழ்வுடன் தங்கி வாழ்வாள்.
Pebbles Tamil.